அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்கக்கூடிய நபரை ஒரு மணி நேரத்திலேயே பேச வைக்கக்கூடிய ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ யார் உங்ககிட்ட பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நபரை நினச்சி இதை நீங்கள் செய்கிறப்போ அந்த நபர் வந்து உடனே உங்ககிட்ட பேசுவாங்க. ஆல்ரெடி அந்த நபர்கிட்ட நீங்கள் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். ரொம்ப கோபப்படுறாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்காமல் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கோபம், வெறுப்பு எல்லாத்தையுமே மாற்றி உங்கள் மேலே தனி ஒரு அன்பை வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா நீங்கள் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் இதை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். ஆனால் குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவும் எளிமையான ஒரு மந்திர முறை தான் இது. உங்ககிட்ட பேசாமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களை பேச வைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது வந்து சரி பண்ணுறதுக்காக பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்காக, காதலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்காக, இந்த மாதிரி உறவுகளில் இருக்கக்கூடியவங்க இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு டம்ளரில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸாக தான் இருக்கணும். நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க, ஹாட் வாட்டர் பயன்படுத்தக்கூடாது. அமைதியான ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாவது விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. நீங்கள் யாருக்காக இதை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் நீங்கள் எழுதணும். நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் கூட வந்து நீங்கள் எழுதிக்கலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க, பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பேரை எழுதிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் பயன்படுத்தணும். காஞ்சி போன ஏலக்காய் பயன்படுத்தக்கூடாது. அந்த ஏலக்காவை என்ன பண்ணணும் அப்படின்னா லைட்டாக வந்து நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. அதாவது முழுமையாக அப்படியே போடக்கூடாது, லைட்டாக நீங்கள் நசுக்கணும். அந்த விதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நசுங்கணும். அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக இடிச்சிட்டு அந்த 3 ஏலக்காவையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு கையை நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு யாருக்காக இதை செய்கிறீங்களோ அந்த நபரை நினச்சிட்டு உங்கள் மேலே அவங்களுக்கு அதிகமான அன்பு இருக்குது, அதை நீங்கள் அப்படியே நீங்கள் உங்கள் மைண்டில் கொண்டு வந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அவங்களுடைய பேரை சொல்லிவிட்டு வஷி வஷி இந்த மந்திரம் தான். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு பேரை போட்டு சொல்கிறேன், அச்சு வஷி வஷி இந்த மந்திரம் தான். அச்சுன்னு இருக்கக்கூடிய அந்த இடத்துல உங்கள் பர்சனுடைய பேரை சேர்த்துக்கோங்க. 108 முறை இந்த மந்திரம் சொல்லணும். 108 முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த டம்ளரில் இந்த ஏலக்காவை நீங்கள் போட்டுருங்க. அடுத்து அந்த டம்ளரை வந்து கையில் எடுத்துக்கோங்க. ரெண்டு கையாலையும் நீங்கள் சேர்த்து பிடிச்சிட்டு அந்த தண்ணியை பார்த்துட்டு உங்கள் நபருடைய பேரை மட்டும் 21 வாட்டி சொன்னால் போதும். சொல்லிவிட்டு இந்த தண்ணியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மூடி வச்சுருங்க. தூங்க போகிறப்போ நீங்கள் இப்போ கட்டிலில் படுத்து தூங்குறீங்க அப்படின்னா கட்டிலுக்கு கீழே வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து தரையில் படுத்து தூங்குறதா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய கால் இருந்து அதில் படக்கூடாது, கை எதுவுமே பட்டு தண்ணி கீழே சிந்திரக்கூடாது. அதனால் சேஃபாக கொஞ்சம் நீக்கி வச்சுருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனேயே ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை பார்த்துட்டு நீங்கள் அந்த மந்திரம் நைட்டு சொன்னீங்கல்ல, அந்த மந்திரத்தை 11 வாட்டி சொல்லணும். சரியா? இப்போ திரும்பவும் சொல்கிறேன், அச்சு வஷி வஷி. அந்த அச்சுன்னு இருக்கக்கூடிய இடத்துல உங்கள் பர்சனுடைய பேர் சேர்த்துக்கோங்க. அந்த மந்திரத்தை 11 முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடணும். ஏலக்காவை வந்து பார்த்திங்கன்னா கால் மீதி படாத ஒரு இடத்துல நீங்கள் போட்டுருங்க. கண்டினியூவாக இதை வந்து நீங்கள் 11 நாட்கள் செய்யணும். 11 நாட்களுக்குள்ளாடி உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்கள் பர்சன்கிட்ட நீங்கள் பார்ப்பீங்க. அவங்களே தேடி வந்து பேசுவாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க, கோபம் எல்லாமே குறையும், உங்களை வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் இதை செய்கிறப்போ 3 3 ஏலக்காய் எடுக்கணும். அதாவது ஃபஸ்ட் டே எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் செகண்ட் டேவும் ஒவ்வொரு நாளும் 3 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ரொம்பவும் எளிமையான முறை, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.